எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். இன்று நாம் காரைக்கால் அம்மையாரின் வரலாறு பா பார்க்க போகிறோம். காரைக்கால் அப்படிங்கிற ஒரு கடற்கரை நகரத்தில் தனதத்தர் அப்படிங்கிற ஒரு வணிகர் இருந்தார். அவர் வந்து சிவதள தவசீலர். ரொம் சாமி வந்து கும்பிட்டு சிவனடியார்கள் எல்லாம் நல்லா வந்து வழிபட்டு அவங்களுக்கு வேணுங்கிற துணிமணிகள் எல்லாமே கொடுத்துட்டு நல்லா ப பார்ப்பார். சிவதவசீலர். அவர் தா அவருக்கு வந்து தாமரை மலரில் மகாலட்சுமி பிறந்த மாதிரி ஒரு அழகான பெண் குழந்தை வந்து அவங்க அவருக்கு வந்து பிறக்குது. அவருக்கு ஒரு நாள் அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து புனிதவதி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அவங்க குழந்தை பருவத்திலேருந்தே சிவன் மீது அன்பு உடையவர் உடையவங்க. சிவன் வரலாறுகளை கேட்டு அவங்க வந்து சின்ன குழந்தை பருவத்திலேருந்தே சிவன் மீது அவ்வளோ ப அன்பு உடையவங்க. சிவனோட வரலாறுகளை எல்லாம் அவங்களுக்கு கேட்கவும் பிடிக்கும், ப படிக்கவும் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து அவங்க அந்த புனிதவதி அவங்களுக்கு திருமண பருவம் வந்து வரப்ப நாகப்பட்டினத்தில் கடற் நாகப்பட்டினம்ங்கிற ஒரு கடற்கரை நகரத்தில் நிதிபதி அப்படின்னு ஒரு வணிகர் இருக்கார். அதுவும் ஒரு நாகப்பட்டினமும் ஒரு கடற்கரை நகரம். அவருக்கு ப பரமதத்தன் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு வந்து பெண் கேட்டு கா இந்த மாதிரி ஒருத்தவர் வந்து சொல்கிறாரு, காரைக்காலில் உங்களுக்கே தெரியும் தனதத்தரோட ஒரு மகள் வந்து புனிதவதின்னு இருக்கா, பரமதத்தனுக்கும் புனிதவதிக்கும் நல்ல ஒரு பொருத்தமாக இருக்கும், போய் பொண்ணு பார்க்க பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நிதிபதியும் பார்த்து ஒரு பொருத்தமாக இருக்கும்னு பெ எப்பயுமே பெரியவங்க இவங்க வீட்டில் உள்ள முன்னோர்கள் பெரியவங்க இவங்களை விட பெரியவங்க வீட்டில் ஊரில் உள்ள பெரியவங்களை தான் வந்து பெண் பார்க்க வந்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி நிதிபதி வீட்டில் உள்ள பெரியவங்களெல்லாம் வந்து பொன் பெண் பார்க்க வந்து போ அனுப்பி விடுறாங்க. அப்போ வந்து தனதத்தர் கடற்கரைக்கு போகிறாங்க, காரைக்காலுக்கு போய் இந்த மாதிரி உங்களோட செல்வமும் இவங்களோட செல்வமும் ஒரு ரெண்டு பொருத்தமாக இருக்கும், உங்களுக்கே தெரியும் நாகப்பட்டினத்தில் நீதிபதின்னு இவர் இருக்கார், அவருக்கும் உங்களுக்கு பொரு பொண்ணுக்கும் அவங்க பையனுக்கும் பொருத்தமாக இருக்கும் அந்த மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. உடனே தனதத்தரும் உடனே சம்மதிக்கிறாரு. அப் அப்போ வந்து காரைக்காலில் ஒரு பெரிய அவ்வளோ பெரிய சிறப்பாக வந்து அவங்க ரெண்டு பேரோட கல்யாணமும் நடக்குது. அப்போ வந்து கல்யாணம் எல்லாம் முடிஞ்சோடனே இவங்களுக்கு வந்து இப்போ ஒரே பெண்ணால் தனதத்தருக்கு இப்போ பிரிய மனசு இல்லாமல் அவங்க பக்கத்துலேயே அவங்க மா அவங்க மாப்பிள்ளைக்கும் அவங்க அவரோட பொண்ணுக்கும் ஒரு பங்களா வந்து க மாளிகை கட்டி வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே குடியிருக்கிறாங்க. அப்போ வந்து பரமதத்தன் வந்து கடைக்கு போகிறாரு. எப்பயுமே அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த கடைக்கு போகிறாரு.
ஆம், இவங்க வந்து புனிதவதியார் வந்து வீட்டில் இருப்பாங்க. ஸ்- புனிதவதியார் என்னன்னா சிவனடியார்களை வணங்குதல், திரு அமுது அளித்தல், ஆஹ் துணிமணி பொன் ஆஹ் வேண்டு எவ்- சிவனடியார்களுக்கு வேண்டிய திரு அமுது கொடுப்பாங்க. அப்புறம் வந்து சிவனடியார்களுக்கு பொன், ஆஹ் துணிமணி என்னென்ன வேணுமோ அது எல்லாமே அவங்களுக்கு தேவைக்கேற்ப எல்லாத்தையுமே அவங்க வந்து கொடுப்பாங்க. அவங்க தான் நிறைய பெரிய செல்வந்தர்னால இந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க சிவனடியார்கள் வந்தால். இவர் வந்து கடையில் இவருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப ஒரு அவரை பார்க்க வந்து ஒருத்தவர் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாங்கனிகள் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து இது இந்த அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஆம், இந்த மாங்கனிகள் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும், நீங்கள் வந்து வச்சுக்கோங்கன்ட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. உடனே வந்து ஆ, பரமதத்தன் வந்து அவங்க வீட்டில் ஒரு ஒரு வ- வியாபாரி வந்து வீட்டுக்கு போய் வந்து புனிதவதிட்ட கொடுத்துரு அப்படின்னு இந்த ரெண்டு மாங்கனிகளையும் அனுப்பி விடுறாங்க. உடனே புனிதவதியும் வாங்கி வந்து ஒரு இடத்துல பத்திரமான இடத்துல வச்சிடுறாங்க. அப்போ வந்து மத்தியானம் ஒரு ப ஒரு காலை ப பதினோரு மணி போல் ஒரு வயதான ஆம், சிவனடியார் வந்துடுறாரு. கண்ணெலாம் பஞ்சடைஞ்சு போகிற மாதிரி அவ்வளோ வயசான ஒரு சிவனடியார் வர்றாரு. அவர் வந்து உட்கார்றப்போ உடனே புனிதவதி என்ன பண்ணுறாங்க, இந்த வருகை தந்து ஒரு பாயில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்து புனிதவதியார் வந்து சாப்பா புனிதவதி வந்து ஆ, சாப்பாடு ஆ, ச- சோறு மட்டும் தான் வச்சுருக்காங்க. காய்கறி கூட்டுலாம் வந்து வ- செய்யலை. உடனே வந்து அவர் வந்திருக்காருன்னொடனே அதுவும் வந்து ரசமும் போட்டு ஆம், மா ஒரு அவங்க க அவரோட க புனிதவதியோட பரம கணவன் வந்து பு பரமதத்தன் வந்து இந்த ரெண்டு மாங்கனிகள் அனுப்புகிறாங்கல்ல, எப்படியும் அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு மாங்கனிகளை வச்சு அனுப்பியிருக்காரு. அதில் ஒரு மாங்கனி வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக உரிமை உரிமை இருக்குன்ட்டு ஒரு மாங்கனிகள் இவங்களோட புனிதவதியாரோட மாங்கனியை வந்து அரிஞ்சு அந்த சிவனடியார்களுக்கு வந்து வ- சிவனடியார்கிட்ட வந்து வச்சிடுறாங்க. அவரும் வந்து நல்லா வந்து சாப்பிட்டுட்டு ஆஹ் ஆயுஷ்மான் பவன்னு வாழ்த்திட்டு போகிறாங்க. அப்புறமா ஆஹ் இவர் வந்து பரமதத்தன் வந்து கடையிலேருந்து வந்து குளிச்சுட்டு சாப்பிட வந்து அமர்றாரு. உடனே புனிதவதி வந்து அப்புறம் எல்லாமே சமைச்சு வச்சுருக்காங்க. உடனே எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு மாங்கனி வந்து அரிஞ்சு வைக்கிறாங்க. உடனே ஒரு பரமதத்தனும் உட்காந்து சாப்பிட்டு பார்க்குறாரு. மாங்கனியை வந்து சாப்பிட்றாரு. அவ்வளோ ருசி. அவர் இன்னும் அவர் பிறந்ததுலேருந்து இவ்வளோ ஒரு ருசியான மாங்கனியை சாப்பிட்டதே கிடையாது. மூவலகுலையும் கிடைக்காம அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. உடனே ஆஹ் இவர் இன்னொரு இன்னொரு மாம்பழமும் எடுத்துகிட்டு வர சொல்கிறார். ரெண்டு மாங்கனிகள் அனுப்பி விட்டார். ஒரு மாங்கனி வந்து சிவனடியார்களுக்கு சிவனடியார்கிட்ட வந்து ஆஹ் புனிதவதியார் வந்து கொடுத்துட்டாங்களே, அந்த மாங்க இன்னொரு மாங்கனியும் எடுத்துட்டு வான்னு கேட்குறாரு. இது இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டு, அதான் நம்ம சிவனடி ஆஹ் சி சிவனடியார்கிட்ட வச்சுட்டோம், இப்போ எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாமல் இவங்க கால் புனிதவதியார் கால் வந்து அப்படியே அந்த மாங்கனி இருந்த இடத்துக்கே போகுது. போய் அப்படியே சாமியை வந்து கும்பிட்றாங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு கும்பிட்டோன்னே சாமி வந்து ஒரு அழகு ஒரு மாங்கனியை வந்து அவங்க கையில் கொடுக்குறாங்க.
கொடுத்தோடனே அது வந்து என்ன இப்படி கிடச்சிட்டு சாமி கும்பிட்றதுலாம் நம்மளுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு, நேரம் இல்லைன்னு அப்படியே அந்த மாங்கனி சாமி கொடுத்ததை எடுத்துகிட்டு போய் பரமதத்தனுக்கு வந்து வச்சிடுறாரு. அதை சாப்பிட்டு பார்த்தா இதை விட அந்த மூ ஃபஸ்ட்டு முன்னா முதல் மாம்பழம் சாப்பிட்டது பத்து ம நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு வந்து மேலாக அவ்வளோ ருசியாக இருக்குது. இது சாப்பிட்டதே கிடையாது மாதிரி மாம்பழம். உடனே சொல்கிறாரு, இது வந்து ரெண்டும் ஒரே மாங்கனி மாங்கனி இல்லை, இது நீ இன்னும் இந்த ரெண்டாவதாக கொடுத்த மாங்கனியை எங்கேருந்து வாங்கினேன், நான் எங்கேருந்து எடுத்தேன்னு கேட்குறாரு கேட்குறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு ரொம்ப பயமாயிட்டு இப்போ தான் வந்து கல்யாணம் ஆனதுனால உங்கள் க கணவர்கிட்ட வந்து அவ்வளோவோ பேசி பழக்கம் இல்லாததுனால ரொம்ப பயமாக இருக்குது. உடனே நடந்ததை வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிவனடியார் வந்தார், அவர்கிட்ட வந்து வச்சுட்டேன், நீங்கள் வந்து கேட்டோடனே அந் எனக்கு அந்த கா என்னோட கால் அப்படியே அந்த மாங்கனி இருக்கிற இடத்துல போயிட்டு சாமியை வந்து எனக்கு ஒரு மாங்கனி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பரமதத்தன்ட்ட. பரமதத்தன் வந்து நம்பவே இல்லை. சரி நீ வந்து சாமியே கொடுத்தாருன்னு வச்சுக்க, இன்னொரு மாம்பழம் போய் சாமிகிட்டேருந்து வாங்கிட்டு வா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து அதிர்ச்சி ஆகிட்டோன்னே அங்கே போகிறாங்க. சாமிக்கிட்ட போய் வேண்டுறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நீங்களாவே எனக்கு கொடுத்துட்டீங்க, இப்போ இன்னொருத்தர நான் வந்து எல்லாமே சொல்லிட்டேன், நீங்கள் இப்போ கொடுக்கலன்னா நான் சொன்னதெல்லாம் பொய்யா போயிடும், அதனால கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. உடனே ஒரு மாம்பழம் வந்து அவங்க கையில் கடைஞ்சது கிடச்சிட்டு உடனே எடுத்துகிட்டு போய் பரமதத்தன்ட்டு வாங்குறாங்க. அவருக்கு வந்து கையில் வாங்கி அதிசயிச்சு வாங்கி பார்க்குறாரு. அப்படியே அந்த மாங்கனி வந்து மறைஞ்சிடுச்சு. என்ன என்னதுடா அப்படின்னு யோசிக்கிறாரு. இது வந்து நம்மள மாதிரி சாதாரண பெண் இல்லை, இது வந்து மானிட பெண், இவர் வந்து தெய்வ பெண், அணங்கு அப்படின்னு நினச்சிட்டு இவங்களோட இனிமேல் குடும்ப நாளாக நம்மளால நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கடல் எல்லாரும் அவங்க வீட்டில் உள்ள ப புனிதவதி தனதத்தர் எல்லாத்தையுமே சொல்லிட்டு நான் வந்து வெளிநாட்டில் போய் வியாபாரம் பண்ணி வணிகம் பண்ணி வந்துட போகிறேன் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னா இங்கே கடற்கரையில் கிடைக்கிற முத்து மீன்கள் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளிநாட்டில் விற்று அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து இவர் வந்து வியாபாரத்துக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் வந்து விட விடை பெற்று அவங்க புனிதவதிட்டையும் விடை பெற்று வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேரை வந்து அழைச்சிட்டு கப்பலில் வந்து போகிறாரு. போன உடனே அந்த ஒரு ஊரில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, நிறைய வந்து சம்பாரிச்சுட்டு ஒரு ஊரில் அவருக்கு வந்து ஒரு மாளிகை கட்டிட்டு ஒரு கடையும் நல்லா வந்து அந்த பணத்திலே வர வியாபாரிச்சுட்டு அந்த அந்த ஒரு பணத்திலே ஒரு கடையும் வாங்கிச்சிட்டு ஒரு பெண்ணையும் வந்து திருமணம் செஞ்சுட்டு வந்துடுறாரு. திருமணம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. இவங்க புனிதவதி ஞாபகமாக அந்த பெண்ணுக்கும் ஒரு அவரோட பரமதத்தனோட குழந்தைக்கும் புனிதவதியார் அப்படின்னு பேர் புனிதவதின்னு பேர் வச்சிடுறாங்க. உடனே இவங்க இங்கே காரைக்கால்லலாம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது, என்னடா இன்னும் மாப்பிள்ளை வரல அப்படின்னு அதிர்ச்சியாகி ஒரு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தவர் என்ன பண்ணுறாரு, பரமதத்தன்ல வந்து ஊருக்கு ஒருத்தவர் வந்து போயிடுறாரு. இந்த மாதிரி பார்க்குறாரு, எதிர்ச்சியாக போகிறாரு. இவரை வந்து பரமதத்தனை அவர் வந்து பார்க்குறாரு. என்னடா இவர் வந்து தனதத்தரோட மருமகன் வந்து இங்கே ஒரு இன்னொரு பெண்ணோட கல்யாணம் பண்ணிட்டு கடைலாம் மாளிகையெல்லாம் வச்சுட்டு இருக்கான், இதை போய் சொல்லணும்னு இங்கே வந்து க- தனதத்தர்கிட்ட இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறா சொல்லிடுறாரு. இந்த மாதிரி உங்கள் ப அவங்க மருமகன் வந்து அங்கே ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே மாளிகையெல்லாம் வச்சு கடைலாம் வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்களுக்கு வந்து நம்பவே மாட்டுறாங்க இவங்க தனதத்தர் புனிதவதிலாம். உடனே இன்னொரு ரெண்டு பேரை வந்து உண்மையானு பார்க்க வந்து அனுப்புகிறாங்க. உடனே இன்னொருத்தர் போய் பார்க்குறாரு. ஆமாம் இதெல்லாம் உண்மை அப்படின்னு வந்து வந்து சொல்கிறாரு த தனதத்தர்கிட்ட. உடனே அவங்க வீட்டில் உள்ள எல்லா பெரியவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இவனோட இது வந்து பரமதத்தனோட மனைவி இவங்க தான், இவங்ககிட்ட எப்படியோ முதல் மனைவியை ஒப்படைச்சிடணும்னு ஒரு பல்லக்கில் புனிதவதியை வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி அவங்க ஊருக்கு இந்த பரமதத்தனில் வந்து பரமதத்தன் இருக்க அந்த ஊருக்கு போகிறாங்க. அவங்களாம் போய் இந்த மாதிரி பரமதத்தன்ட்ட சொல்லுங்கள், காரைக்கால்லேருந்து நாங்களாம் தனதத்தன் அவங்க மனைவி புனிதவதி எல்லோரும் வந்திருக்கோம்னு சொல்லணும்னு ஒரு ஆளை விட்டு அனுப்பி விட்டு சொல்ல சொல்கிறாங்க. உடனே அவரும் வந்து இந்த மாதிரி பரமதத்தன்ட்ட வந்து உங்கள் மா மாமனார் எல்லாம் உங்கள் மனைவி எல்லோரும் வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னோடனே இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டு என்னடா இங்கே வந்திருக்காங்களேன்னு பார்த்துட்டு அவங்க மனைவியும் அந்த குழந்தையோட வச்சுட்டு இந்த மாதிரி மனைவிட்ட நான் முதல் கல்யாணம் பண்ணேன் இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு நேராக போய் புனிதவதியார் காலில் அவங்க மூணு பேரும் மனைவி அவ பரமதத்தன் அவங்க பொண்ணும் உழுவுறாங்க. உடனே புனிதவதிக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது, என்னடா கணவன் வந்து நம்ம காலில் விழுறாங்கன்னு உங்களுக்கு பயமாகி அவங்க பெரியவங்க பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. உடனே எல்லாரும் பேசிக்கிறாங்க, இது என்னடா புதுசாக இருக்குது, க மனைவி காலில் வந்து கணவன் விழுவுறானே, இதெல்லாம் வந்து ஏன் புதுசாக இருக்குன்னு பார்க்குறாங்க. அப்புறமா பரமதத்தன் வந்து சொல்கிறாரு, இவங்க வந்து நம்மள மாதிரி சாதாரண பெண்ணில் நீங்களும் வணங்குங்க, இவங்க வந்து அணங்கு தெய்வீக பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே புனிதவதியார் என்ன பண்ணுறாங்க, இனிமேல் நம்மளுக்கு இந்த உடம்பு தேவையில்லை, இவருக்கா பரமதத்தனுக்காக தானே நம்ம இவ்வளோ நாளாக நான் இந்த உடம்பு சாதை எல்லாத்தையும் வச்சுட்ருக்கோம் அப்படின்ட்டு சாமிகிட்ட போய் திரு அந்தாதி பேய் வந்து பேய் உருவம் வந்து எடுக்கணும்னு கேட்குறாங்க சாமிகிட்ட. சாமி உடனே உடனே வந்து பேய் உருவம் உங்களுக்கு கேட்குறாங்க புனிதவதியார், இவருக்காக பரமதத்தனுக்காக தானே நான் வந்து இந்த சாத சத உடம்பு இதெல்லாம் வச்சிட்ருக்கேன், அவரே என்னை வேணான்ட்டார்னா அப்புறம் இந்த உடம்பு எதுக்கு அப்படின்னு பேய் உருவம் சாமிகிட்ட வந்து பேய் உருவம் வந்து கேட்குறாங்க. உடனே உடனே வந்து பேய் உருவம் வந்து தந்த தந்துடுறார் சாமி. பேய் உருவம் எடுத்த உடனே திரு அந்தாதி அப்படிங்கிற பாடல் வந்து பாடுறாங்க. அற்புத திருஅந்தாதி நூறு பாடல்கள். இது என்னன்னா லாஸ்ட்டாக ஒரு முடிகிற சொல்லோ முடிகிற ஒரு எழுத்தோ முதல் அடுத்த முதல் ஆவது பாடலில் அந்த எழுத்து வந்து எழுத்தோ இல்லை ஒரு வார்த்தையோ வந்து இருக்கும். அதுதான் வந்து அந்தாதி, திருவந்தாதி. இதை வந்து பாடிட்டு போகிறாங்க. உடனே இவங்க இப்போ வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து சுற்றி உள்ள எல்லா மக்களும் ப பயப்படுறாங்க. என்னடா பேய் உருவம் எடுத்திருக்காங்கன்னு ரொம்ப வந்து பயப்படுறாங்க. உடனே இவங்க காரைக்கால் அம்மையார் சொல்கிறாங்க, புனிதவதி, எனக்கு தெ எங்கள் அப்பாவுக்கு தெரியும், சிவன் பே சிவனுக்கு தெரியும் நான் வந்து யாருன்னு. நீங்களாம் வந்து நீங்கள் விலங்குகளுக்கெல்லாம் தெரிஞ்ச என்ன பயன் அப்படின்னு கேட்டுட்டு சாமி கிட்ட உடனே வந்து கைலாயத்துக்கு வந்து உடனே போயிடுறாங்க. போயிட்டு நம்ம இது அப்பா இருக்கிற இடம், சாமி இருக்கிற இடம், நம்ம காலெல்லாம் நடந்து போகக்கூடாதுன்னு தலையை கீழே வச்சுட்டு கையால் தலையால் உந்திட்டே போகிறாங்க. உடனே இப்போ பார்வதி கேட்குறாங்க. உடனே பார்வதி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி யார் சுவாமி கா கா தலையால் நடந்து ஒரு பேய் உருவம் வந்துட்டுருக்குன்னு கேட்குறாங்க. உடனே சிவபெருமான் சொல்கிறாரு, இவங்க இவ வந்து நம்ம பேணும் அம்மை காணும் உமையே, நம்மளோட என்னோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிட்டக்க வந்தோடனே காரைக்கால் அம்மையாருக்கு வந்தோடனே சிவபெருமான் சொல்கிறாரு அம்மான்னு சொல்கிறாரு. உடனே அவங்களும் அப்பான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. என்ன வேணும்னு கேட்குறாங்க. உடனே பெருமை சேர் பேய் வடிவம் கிடைத்தல். உடனே வந்து இரவா ஒரு வரம் வந்து நீங்கள் கேட்கறதுக்கு வந்து மூணு வரம் கேட்குறாங்க. இரவா இரவாத இன்ப அன்பு வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை ம என்றும் மறவாமை வேண்டும், அறவா நாள் மகிழ்ந்து பாடி நீ ஆடும்போது உன் அடியில் கீழ் இருக்க வேண்டும் என்று. என்னன்னா உங்களோட எப்பயுமே உங்கள் அன்பு வேணும் எனக்கு. அப்புறம் வந்து எனக்கு பிறவாம இது பிறக்கக்கூடாது நம்ம உலகத்தில், அப்படியும் எனக்கு அந்த விதி இருக்கு, பிறக்கணும் அப்படின்னு அந்த விதி இருக்குன்னா உங்களை எப்பொழுதுமே மறவாமை வேண்டும். அப்புறம் வந்து நீங்கள் ஆடிட்டு இருக்கப்போ உங்கள் காலுக்கு கீழே வந்து நான் வந்து பா இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இறைவன் வந்து நீ வந்து தென்னிசை ஆலங்காடு ஆலவனம் என்றும் ஒரு திருவாலங்காட்டுக்குள்ள போ, அங்கே வந்து நான் எப்பயுமே ஐந்தொழில் நடனம் வந்து ஆடிட்டு இருப்பேன், அப்போ வந்து நீ இப்போ நான் என்னை பார்த்து ஆடு பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. விடை பெற்று அம்மை திருவாலங்காட்டுக்கு வந்து உடனே போகிறாங்க. பேய் உருவம் எடுத்ததே உடனே போகணுங்கிறதுக்காக தான் பேய் உருவம் எடுத்தாங்க. உடனே ஒரு நிமிஷத்தில் விடை பெற்றுட்டு சாமிகிட்ட அவங்க வந்து திருவாலங்காட்டுக்கு வந்து போகிறாங்க.
அங்கேயும் வந்து நம்ம சாமி இருக்கிற இடம்னு தலையிலே அங்கேயும் நடந்துட்டு போகிறாங்க. அப்போ திருவாலங்காட்டில் வந்து திரு ஆலங் மூ திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் பாடுறாங்க. இரண்டு பதிகங்கள் பாடிடுறாங்க. அங்கே வந்து இரண்டு பதிகங்கள் அங்கே வந்து திருவாலங்காட்டில் பாடிட்டு எப்பயுமே சிவன் வந்து நம்ம பெருமான் வந்து ஐந்தொழில் நடனம் ஆடுறது இன்னும் இன்னைக்கு கூட அவங்க இன்னும் சிவபெருமான் காலில் இருந்து ஐந்தொழில் நடனம் பாடுறத இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. இதில் நான் வந்து திரு அந்தாதி பாடுறப்ப திரு இரட்டை மணிமாலை வந்து பாடுறாங்க. இருபது பாடல்கள். அதை நான் சொல்ல மறந்துட்டேன், இப்போ சொல்கிறேன். திரு இரட்டை மணிமாலை இருபது பாடல்களும் அங்கே வந்து திரு அந்தாதி கூட சேர்த்து பாடியிருக்காங்க. காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. இதிலிருந்து விடை பெறுகிறேன். கோமல் வி மித்ரரூபிணியாகி நான் இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.